ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்னோட கல்யாண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கல்யாண ஃபோட்டோஸ் ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்திருக்கிறேன், பார்க்கலாம். வணக்கம். இதுதாங்க ஸ்டேஜு. நாங்கள் வந்து என்னுடைய கல்யாணம் வந்து வீட்டில் நடந்துச்சு. இது காப்பு கட்டினாங்கங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு காப்பு கட்டினாங்க. அப்போ எந்த ஒரு மேக்கப்புமே இல்லை பாருங்கள். எந்திரிச்சோன்னா சாரீ மட்டும் கட்டிட்டு வேகமாக காப்பு கட்டினோம். அந்த வீடியோ தான். ஸ்டேஜ் மட்டும் போட்டோம். வீட்டில் தான் என்னுடைய கல்யாணம் நடந்தது. ஓகேங்களா? இது தாங்க கல்யாண புடவை. கல்யாண புடவையை பெரியவங்க முன்னாடி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கட்டிட்டு ரெடியாகி வந்தாச்சு. கல்யாணம் முடிந்தது. நான் அழுதுட்டு இருந்தேன் எங்கள் கல்யாணம் முடிஞ்ச போது. என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்லங்க. அதனால தான் கீழே குனிஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் பாருங்கள், ஹாப்பியாக சிரிச்சிட்ருக்குறோம். அப்புறம் என்னுடைய அப்பாவும் மாப்பிள்ளையோட அப்பாவும் கையை பிடிச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சீன்லாம் படத்தில் நடக்கும்ல, அது மாதிரி தாங்க நடந்தது. அப்புறம் மெட்டி போட்டு விட்டாங்க. மெட்டி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட்டு தாங்க. இதுதான் எங்கள் மாமியார், மாமனார், என்னுடைய கொழுந்தன், என்னுடைய நாத்தனார், இவங்க தான். நிச்சயதார்த்த ஃபோட்டோவில் எங்கள் ஃபேமிலி இருந்தது. இது எங்கள் மாமியார் மாமனார், எங்கள் வீட்டுக்காரங்களுடைய ஃபேமிலி. அப்புறம் சாப்பாடு தாங்க, வழக்கம் போல் அடுத்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. கல்யாண சாப்பாடு பாருங்கள். பொண்ணை ஊட்டி விட சொல்கிறாங்க, அப்புறம் மாப்பிள்ளையை ஊட்டி விட சொன்னாங்க. ஐயையோ, ஃபோட்டோ ஷூட்டு தாங்க. சாப்பிடும் போதுமா அப்படிங்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், அப்பையும் எடுத்தாங்க. அப்புறம் ஸ்டேஜில் வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. அவ்வளோதான், கல்யாணம் முடிந்து ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே காட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.